இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நம்மளுடைய உலக நாயகன் கமலஹாசன் அவர் வந்து சமீபத்தில் ஒரு சிக்கலில் மாட்டிருக்காரு. அவர் வந்து சற்று வித்தியாசமான ஒரு நபர் தான். மிகச்சிறந்த கலைஞர். நடிப்பில் வந்து அவர் போல் ஒரு உச்சம் தொட்டவர் யாரும் பார்க்கவே முடியாது. நம்ம நிறைய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காரு அவர். தெனாலின்னு கொடுத்துருக்காரு, இந்தியன், மகாநதி, மைக்கேல் மதன காமராஜன், 16 வயது நிலையில் ஆரம்பித்து நாயகன், மூன்றாம் பிறை, அப்புறம் ஔவை சண்முகி, இந்த மாதிரி நிறையா படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. வசூல் ராஜா அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஒரு சிறந்த நடிகரை பார்க்க முடியாது. ஆனால் அவர் சம்டைம்ஸு அந்த ஸ்பீச்சு கொடுப்பார். ஒரு சின்ன மீட்டிங்லேயோ இல்லை ஒரு பப்ளிக் மீட்டிங்லேயோ ஏதாவது ஸ்பீச் கொடுப்பாரு. அப்போ வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு நமக்கும் புரியாது, அவருக்கும் புரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு அந்த ஆடியோ ரிலீஸ் ஏதோ ஒன்று நடந்த தக் லைஃப் படத்துக்கு வந்து ஆடியோ ரிலீஸ் ஏதோ பண்ணியிருக்காரு அவர் சென்னையில். அதுக்கு வந்து கன்னட நடிகர் சிவராஜ்குமாரையும் இன்வைட் பண்ணியிருக்கார். அப்போ அவர் ஏதோ பேசின போது நம்மளாம் ஒரே குடும்பம், கன்னடம் தமிழ் எல்லாமே ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து கன்னடம் வந்து தமிழ் மொழியிலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு ஒரு போடு போட்டார். ஸோ இது வந்து அவருக்கு அந்த நேரத்தில் இதனுடைய தாக்கம் தெரியல. நம்ம என்ன பேசணும், இது எப்படி போகுங்கிறது அவர் நினச்சி பார்க்கல. ஆனால் வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீச்சு கர்நாடகா பூரா பரவிடுச்சு. அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மொழிப்பற்று அதிகங்க. தமிழர்களாகட்டும், கன்னடிகர்களாகட்டும், பெங்காலிஸ் ஆகட்டும், மராத்திஸ் ஆகட்டும், ஒரிசா ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தாய்மொழி பற்று வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்க வந்து அந்த மற்ற மொழிக்காரங்க அவங்க மொழியை பற்றி ஏதாவது பேசினாலே அவங்க வந்து அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு தரக்குறைவாக பேச அதெல்லாமே கிடையாது. ஏன்னா கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கன்னடம் வந்து தமிழ்லேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. வேறு எதுவும் தரக்குறைவாலாம் பேசலை, அதை மட்டப்படுத்தி பேசலை, எதுவுமே பண்ணல. தமிழ்லேருந்து கன்னடம் வந்து வந்துச்சு, இப்போ புது மொழியாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை வந்து அவங்களால தாங்க முடியல, கன்னடக்காரங்களால்.
நீ எப்படி நீ இப்படி சொல்லலாம், எங்கள் மொழி தனி மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் அது. அதாவது இதெல்லாம் இப்போ கமலஹாசனே வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியாக பண்ணியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஹிஸ்டாரியன்ஸோ இல்லை ஒரு லிங்குவிஸ்டோ இல்லை ஒரு ஃபிலாலஜிஸ்ட்னு சொல்லுவோம், அந்த லாங்குவேஜ் வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணுறவங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் தான் சொல்ல முடியும். நம்மளாம் இதை பற்றி பேசக்கூடாது, நமக்கு அருகதை இல்லை, நான் உள்பட அப்படின்னு அவரையும் தனியாக சேர்த்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பேசுகிறதுக்கு அருகதை இல்லைன்னு சொல்லியிருக்கார் அவரும்.
What I said was said out of love and with a lot of historians who taught me language history, and that I didn't mean anything. And let me tell you, Tamil Nadu is a place which has been open. I don't say that there's no other state like that, but very rare state where a Menon has been our chief minister. A Reddy has been our chief minister. A Tamilan has been chief minister. Then a Kannadiga Iyengar has been our chief minister from Mandya. When there was a problem in Chennai, which came from that chief minister who hailed from Karnataka, it was Karnataka who gave me support. The Kannadiga said, come here, we'll give you a house. Don't go anywhere. So the people will take care of Thug Life, Kamal Haasan, and all these controversies. Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it. That includes me.
இப்போ கமலஹாசனே பேசும்போது அதாவது தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து மேனோன்கிறவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். அதாவது எம்ஜிஆர் சொல்கிறார், அதான் மலையாளி வந்து தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. ரெட்டிங்கிறவர் வந்து தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டர், ஆந்திராக்காரர் தானே தெலுங்கு. ஆக்சுவலாக அப்போ வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி, இது எல்லாமே எல்லா மாநிலமும் ஒன்றா இருந்துச்சு அப்போது. ஸோ இருந்தாலும் இவர் சொல்கிறார், ஒரு தெலுங்குக்காரர் வந்து தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவே சொல்கிறார், அவர் வந்து கன்னடக்காரங்க, அவங்களும் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழ்நாடு வந்து எல்லாரையும் வந்து அகாமடேட் பண்ணும், மற்ற மொழியினர் கூட வந்து இங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன ஐடியாவில் சொல்கிறாருன்னு தெரில, பட் சொல்லியிருக்காரு. அது இருந்தாலும் அவர் இன்னும் ஆட் பண்ணது என்னென்னா, அந்த தெலுங்கு அந்த கன்னடக்காரங்க ஜெயலலிதா சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை வந்தபோது கன்னடக்காரங்க தான் உதவி பண்ணாங்க, கர்நாடகாக்காரங்க தான் வந்து அவங்களுக்கு உதவி அடைக்கலம்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் தூக்கி வைக்கிறார். அதாவது இவருக்கு வந்து கொஞ்சம் மாட்டின்ட்டார் இல்லையா, அதனால் கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணணும் கர்நாடகாவையும் கன்னடக்காரர்களையும், அந்த மாதிரி கொஞ்சம் தூக்கி வச்சு பேசியிருக்காரு.
This is a democratic country, and I believe in the law and the justice, and I believe always love will triumph. And my love for Karnataka is true. My love for Andhra is true. My love for Kerala is true. So nobody will suspect it except those with an agenda. Now, I've been threatened before. And if I am wrong, I will apologize. If I'm not, I won't. It's my lifestyle. Please don't tamper with it.
அதுக்கப்புறம் வந்து கமலஹாசனும் வந்து இது வந்து ஒரு ஜனநாயகம், நமக்கு வந்து பேச்சு உரிமை உண்டு, கருத்து உரிமை உண்டு, அதுதான் நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து தவறாக எதுவும் சொல்லலை, அதனால் நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன். தவறாக ஏதாவது சொல்லியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்குறேன், தவறாக எதுவும் சொல்லலைன்னா நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இது என்னாச்சுன்னா அந்த எரியற நெருப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடுச்சு அந்த கன்னடா ஆக்டிவிஸ்ட்டுக்கெல்லாம். அதாவது எப்படி நமக்கு வந்து இந்த சில ஆக்டிவிஸ்ட் இருக்காங்களோ தமிழில், அது மாதிரி கன்னடாலேயும் நிறைய பேர் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க. இந்த வாட்டாள் நாகராஜ்னு ஒருத்தர், அவர் தான் கொஞ்சம் ப்ராமினென்ட்டு, அந்த கன்னடாஸ்க்காக அவர் வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணுவார். அவர் த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இவருடைய படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் கர்நாடகாவில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் அங்கே சீஃப் மினிஸ்டரே இதில் வந்து கருத்து சொல்லி, இதெல்லாம் தேவையான்னு தெரில நமக்கு. அதாவது சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு உயரிய போஸ்ட்டு, அது எல்லாருக்கும் காமனான போஸ்ட்டு. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தில் கருத்து சொல்லியிருக்காரு, கமல்ஹாசனுக்கு ஒன்றும் தெரியல, அவர் தெரியாமல் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடியூரப்பா அவரும் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இவர் பேசினது தவறு அப்படின்னு. நிறையா அரசியல்வாதிகளும் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இந்த அளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு தெரியல நமக்கு. அதாவது இவர் வந்து கன்னடத்தை வந்து கேலி பண்ணியோ இல்லை மதிப்பு குறைவாவோ இல்லை ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரியோ பேசலை. என்ன அது வந்து தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கெல்லாம் தெரியும் தமிழ் வந்து ரொம்ப பழமையான மொழி, 5000 ஆண்டு, 10,000 ஆண்டு, 1,00,000 ஆண்டு, தொல்காப்பியர் அப்படின்னு நம்ம பேசினே இருப்போம். ஸோ அந்த இதில் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் கன்னடக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எங்களுது வந்து ஒரு தனி மொழி, இது கிளாசிக்கல் லாங்குவேஜ், எங்களுது தமிழ்லேருந்து வரல, எங்களுது வந்து ஒரிஜினல் லாங்குவேஜ் தான், அது வந்து இதில் இந்த சான்ஸ்கிரிட்லேருந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதாவது எப்போவுமே ஒன்று நினச்சிக்கணுங்க, அதாவது இந்தியாவில் வந்து ஒரு 28 சம்திங் லாங்குவேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு லாங்குவேஜும் அந்த ஒவ்வொரு நிலப்பரப்பில் பேசப்படுறது. நீங்கள் ஒன்ஸ் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, இப்போ ட்ரெயினில் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ட்ரெயினில் போகிறீங்க, டுவர்ட்ஸ் நார்த் சைடு போகிறீங்க, இந்த மீஞ்சூர், அத்திப்பட்டு இந்த ஸ்டேஷன்லாம் தாண்டினீங்கன்னா தெலுங்கு ஆரம்பிச்சிடும்.
இங்கே வண்டியில் ஏறுற வியாபாரிகள்லாம் தெலுங்கு பேசுவாங்க. அப்புறம் டிடிஆர் வந்தாருன்னா அவரும் தெலுங்கு பேசுவார். புது புது பேசஞ்சர்ஸ் ஏறினாங்கன்னா தெலுங்கு பேசுவாங்க. ஸோ தமிழ் அதோடு முடிஞ்சிச்சு, அந்த எல்லையோடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வேல்யூ கிடையாது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரிசா வந்துடும். ஒரிசா வந்துச்சுன்னா ஒரியா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதையும் தாண்டி போனீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் வந்துடும். ஸோ அங்கே போனீங்கன்னா பெங்காலி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒவ்வொரு லாங்குவேஜ் பீப்புளுக்கும் மற்ற லாங்குவேஜ் வந்து one of the 28 languages அப்படிம்பாங்க. இப்போ நம்மளுடைய தமிழுடைய தாத்பரியமோ தமிழுடைய பழமையும் வந்து மற்றவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ பெங்காலிக்காரனோ இல்லை ஒரு குஜராத்தியோ இல்லை மராத்திக்காரனோ, ஓ it's a Tamilian அப்படின்றோம், it's a Tamil language அப்படின்றோம். நம்ம எப்படி வந்து ராஜஸ்தானிங்கிறோம், போஜ்புரிங்கிறோம், குஜராத்தி லாங்குவேஜுங்கிறோம். அது மாதிரி அவனுக்கு வந்து இது ஒன் ஆஃப் the languages, அவ்வளோதான். அவனுக்கு வந்து தனி முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் ப்ரைட் இருக்கும். நம்ம லாங்குவேஜ் வந்து ரொம்ப புனிதமானது, ரொம்ப பழமையானது, கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்காரனுக்கும் ஒரு ஒரு சின்ன அளவில் ஒரு இருமாப்பு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து அந்த கர்நாடகா கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கு. இந்த மாதிரி என்னுடைய இந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு அளிக்கணும், எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காதபடிக்கு பாதுகாப்பு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கேஸை விசாரித்த அந்த நீதிபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவே நமக்கு கொஞ்சம் புதிராக இருக்குது. அதாவது ஒரு நீதிபதிங்கிறது ஒரு கோர்ட்டுங்கிறது என்னென்னா, அந்த அவங்க சொல்கிற கருத்தை வச்சே வந்து அவங்க யாரை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தவறு அது. ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நீதிபதி, நீ என்ன, நீ ஹிஸ்டாரியனா, நீ லிங்குவிஸ்டா, உனக்கு எப்படி தெரியும் கன்னடம் தான் தமிழ்லேருந்து வந்ததுன்னு நீ சொல்கிற, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்டிருக்காரு. அப்புறம் நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணினா உனக்கு வந்து எப்படி இங்கே ஆதரவு கிடைக்கும், எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் வந்து நீ போலீஸ் பாதுகாப்போட உன்னுடைய படத்தை வெளியிடணும்னு நீ கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கோர்ட்டே வந்து ஏதோ ஒரு டெசிஷன் எடுத்த மாதிரி தான் தெரியுது. ஸோ இது ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஸ்பென்சேஷன் ஆஃப் ஜஸ்டிஸான்னு தெரியல இது நமக்கு.
Record and see what Shivanna has done for Kannada. Nobody can deny that, and 100%. And that day I went for the function, that's all. And
Your family is biggest contributor to the Kannada.
No doubt about it. And one more thing is, when Kamal Haasan sir came here, came for this one, they could have asked on that day.
Kannada is art, and all the languages are important for me. Okay, but when it comes as a mother tongue, Kannada is the first priority.
அப்புறம் அந்த நீதிபதியே சொல்லியிருக்காரு, முன்காலத்தில், அதாவது 1950ல் ஒரு முறை வந்து ராஜாஜி சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது அவர் வந்து இந்த கருத்தை சொன்னாராம். சம்திங் லைக் இந்த மாதிரி கன்னடா வந்து தமிழ்லேருந்து தான் வந்து அந்த மாதிரி. ஆனால் எதிர்ப்பு கிளம்பின உடனே அவர் வந்து மன்னிப்பு கேட்டாராம். ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரில, ஆனால் அந்த நீதிபதி சொல்லியிருக்கார். ஸோ ஆனானப்பட்ட ராஜாஜியே மன்னிப்பு கேட்டபோது உன்னால் ஏன் கேட்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நீதிபதி கமலஹாசனை கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது இது. இருந்தாலும் இப்போது கமலஹாசன் என்ன பண்ணியிருக்காருன்னா, லேட்டஸ்ட் மூவ் வந்து அவர் தக் லைஃப்பை அங்கே கர்நாடகாவில் வெளியிட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கார். அதாவது அவருக்கு லாஸ் தான் வரும். ஏன்னா அங்கே ஒரு 4 கோடி 5 கோடி பேர் இருப்பாங்க. ஸோ அங்கே வெளியிடலைன்னா ரெவென்யூ லாஸ் தான் வரும். இருந்தாலும் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார், அங்கே வெளியிட போகிறது இல்லை அப்படின்னு. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இந்த மேட்டரை வந்து இவ்வளோ தூரம் இழுத்துனே போக வேணாம், என்ன பண்ணலாம் இவர், அதாவது உங்களுக்கு மன்னிப்பு கேட்க ஒரு கூச்சமாக இருக்குது, ஒரு நீங்கள் லஜ்ஜப்படுறீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்ட்ரெயிட்டாகவே மன்னிப்புன்னு கேட்காம இந்த மாதிரி நான் சொன்னது இப்படிங்க, ஏன்னா எனக்கே தெரியாது, நான் வந்து ஹிஸ்டாரியன் இல்லை, நான் வந்து லிங்குவிஸ்ட் இல்லை, எனக்கே தெரியாது, இருந்தாலும் யார் யாரோ சொன்னாங்கன்னு தான் நான் சொன்னேன், அது தவறாக இருந்தால் நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு இவருக்கு சொல்லிடலாம். அதாவது it's not actually apologising, இந்த மாதிரி நான் வந்து ஹியர்சே பேஸ் பண்ணி தான் நான் சொன்னேன், கேள்விப்பட்டதை வச்சு தான் நானே சொன்னேன், அதனால் இது வந்து உண்மை பொய்ன்னு வந்து என்னாலேயும் ஊர்ஜிதம் பண்ண முடியாது, ஏன்னா அதுதான் அவர் இந்த வீடியோவிலே சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி அதை ஒரு மாலிஃபை பண்ணுற மாதிரி பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணார்னா எல்லாருக்குமே நல்லது. இப்போ இவர் இன்னொரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அரசியல்வாதிகள்லாம் உள்ளார பூந்துட்டாங்க. உள்ளார பூந்து ஏற்கனவே கர்நாடகா தமிழ்நாடு கொஞ்சம் விரிசல் இருக்குது இந்த காவிரி நீரில் அந்த மாதிரி இதில். ஸோ இப்போ இவங்க வந்து இவர் மன்னிப்பு கேட்கக்கூடாது, இவர் சொன்னது சரிதானே, தமிழ் தான் மூத்த மொழி, தமிழ்லேருந்து தான் கன்னடம் வந்தது, மலையாளம் வந்தது, தெலுங்கு வந்தது, துளு வந்தது, அப்படி ஒன்றுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே எரிய விடுற மாதிரி தான் இருக்கும் நெருப்பை. இது வந்து அணைக்க செய்யாது, இது கூல் பண்ணுறதுக்கான வழியே கிடையாது இது. ஸோ அதுக்கு அவர் இடம் கொடுக்கக்கூடாது, வேறு யாரும் இதில் நீங்கள் தலையிட வேண்டாம், நான் வந்து டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அவர். அப்போ தான் இந்த மேட்டர் வந்து கையை விட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா எதேதோ டைமென்ஷனில் போயிடும். அந்தந்த குரூப்ஸ் எல்லாம் உள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து அதாவது பேச ஆரம்பிக்குது, நீ வந்து ஏன் இவருடைய படத்தெல்லாம் கிழிச்சு போஸ்டர்லாம் கிழிச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணால் நான் உன்னுடைய பட போஸ்டரையும் கிழிப்பேன், did for டேட்டுங்கிற மாதிரி. இதுக்கு வந்து முடிவே கிடையாது.
அதனால் இதெல்லாம் வந்து எப்போவுமே இங்கே ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணோம். பரவாயில்ல போயிட்டு போகிறது, நம்ம ஈகோவை விட்டு கொடுத்து மன்னிப்பு கேட்டுடுறோம். இப்படி கேட்டால் பிரச்சனை சால்வ் ஆகி எல்லாருக்குமே ஒரு பீஸ் கிடச்சிரும். அதில் நமக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. அதான் நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா என்னமோ ஒரு தழைஞ்சவன் தான். சத்யராஜே கூட மன்னிப்பு கேட்டிருக்காரு ஒரு ஒரு சமய காலகட்டத்தில் கர்நாடகாவில் போய். அந்த மாதிரி நிறைய கேசஸ் நடந்திருக்கு. ஏன்னா இவருக்கும் வந்து சுமூகமாக படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இவருக்கும் நல்லது தான், வசூல் ஆகும். அதில் இருந்த அந்த ப்ரொடியூசருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபைனான்ஷியலாக அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். அதனால் கமலஹாசன் வந்து இப்போது அவருடைய தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடுது. அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தார். அப்போ வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஆரம்பித்தார். நிறைய வாக்குகள் வாங்கி பல லட்சம் வாக்குகள் வந்தது அவருக்கு மேபி அந்த நடிகருங்கிற ஒரு கவர்ச்சியில். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவரால் அதற்கு மேலே வளர முடியல. அதாவது சில லட்சம் வாக்குகள் வரலாம், ஆனால் சீட்டுகள் கிடைக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம் தமிழ்நாடு அரசியலில். ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதுன்னு சொன்னால் அது புண்ணியமே கிடையாது. எவ்வளோ சீட் வின் பண்ணுறீங்க அதுதான். ஸோ அதனால் இவர் பார்த்தாரு. நம்ம ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், இவருடைய கருத்துக்கள் கருத்தாய்வு எல்லாம் பார்க்கும்போது டிஎம்கேக்கு சாதகமாக தான் இருக்குது, அதனால் இவர் டிஎம்கேல சேர்ந்துருவார் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு பழைய வீடியோவில். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து அவர் டிஎம்கேயோட ஐக்கியமாயிட்டார். ராஜ்யசபாவில் ஏதோ சீட்டு கிடச்சிருது. அவர் தன்னுடைய பாட்டை பார்த்துட்டார். இன்னுமே அவருக்கு வந்து அந்த முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கம்ப்ளீட்லி நல்லிஃபைடு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இவர் என்ன பண்ணலாம், தன்னுடைய இன்னும் கொஞ்சம் இதை பெருமையை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பரந்த மனப்பான்மையோட எல்லாரும் எனக்கு நண்பர்கள் தான், கன்னடக்காரர்களோ தெலுங்கோ மலையாளமோ குஜராத்தி பெங்காலி எல்லாருமே எங்களுக்கு வந்து நல்ல ஒரு நண்பர்கள் தான். அதனால் யாரையும் வந்து நாங்கள் குறை சொல்ல போகிறதில்ல. இது ஏதோ ஒரு சின்ன ஸ்லிப் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கெல்லாம் யூஸ்வலாக வந்து தமிழ் மூத்த மொழின்னு தெரியும். அதனால் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் எல்லா மொழியும் தமிழ்லேருந்து வந்த மொழி தான் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அது தவறாக இருந்ததுன்னா விட்டுருங்க மேட்ரை, அதோடு க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சொல்லி கேட்டாருனாக்கா அவங்களும் இதோடு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து there is no point in prolonging issue. ஏன்னா அது நாளைக்கு போராட்டம் வரும், அங்கே பஸ்ஸை கொளுத்துவான், இதை கிழிப்பான், எல்லாம் பண்ணுவான். யாருக்குமே புண்ணியம் இல்லை, லாஸ் தான் எல்லாருக்குமே. அதனால் அவங்களுக்கும் வந்து they are looking for a way out. அதனால் இப்போ கமலஹாசனுடைய கையில் தான் இருக்குது அடுத்த மூவ் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு. நல்லபடியாக நல்லா சிந்திச்சு நல்ல மூவாக பண்ணுவார்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.